பொங்கல் வாழ்த்துக்கள் பால் பொங்கிடுச்சா பார்க்குறவங்க எல்லாருக்கும் நல்லா பால் பொங்கியிருக்கும் அருமையான நடுவீட்டு கோலம் இருபத்தஞ்சு எல்லாேருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி யார் யாருக்கு ஆழ் மனதில் எண்ணங்கள் வெளிநாட்டு வேலை மெடிக்கல் சீட்டு ஆண் பெண் பிள்ளைகளுக்கு தாமதமான பிள்ளைகளுக்கு மனமால ஒத்துமையான வாழ்வு எல்லாமே ஏன் டைம் இருக்கையில் அப்போ தான் அன்புடன் சேனல் பாருங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் டச் பண்ணுங்கள் நீங்கள் என்ன நினச்சி பார்த்தாலும் அப்போ தான் தெரியும் உடனே அவங்களுக்கு இது கிடைக்கணும் அவங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி அப்போ தான் நிச்சயம் படுக்கப் போகையில் பிரார்த்தனை பண்ணுவேன் மாதிரி கொடக்கூட கூட அந்த கத்திரிக்காய் குழம்பு போட்டு ஏன் பருப்பு நெய் போட்டு நாட்டில் தொட்டு வச்சாலே அப்படியே வெண்ண வெண்ண மாதிரி பொங்கல் அப்படியே முத்து முத்தாக இறங்கும் பார்த்தீங்களா இது சர்க்கரை பொங்கல் பாசி பருப்பெல்லாம் போட்டால் சக்கரை பொங்கல் ஆ பொங்கல் கொஞ்சம் உப்பு போடணும் இப்போ சர்க்கரை பொங்கலுக்கு நம்ம வறுத்து வச்சிருக்க முந்திரி திராட்சை சர்க்கரை எல்லாம் போட்டு நல்லா தண்ணி இறக்கி சாமிக்கு படைக்கணும்க்கா அப்போத்தான் வீடியோ எடுக்கிறதுக்குள்ள பக்குனா பால் பொங்கிருச்சு அப்புறம் இன்னொரு வீடியோவுக்கு அப்போ தான் ஆன் பண்ணவே இல்லை சும்மாவே பிடிச்சிக்கிட்டே இருக்கே எது நடக்குதோ அதெல்லாம் நடக்கும் மேலேருந்து அவன் ஆட்டி நிற்கிறான் நம்ம ஆடுறோம் ஓகேவா ம் சிக்கரை பொங்கல் ஆய்தா ஆ பாருங்க மஞ்சள் வாடாமல் இருக்கு பாருங்கள் ஆ அருமையாக கழுத்தை சுற்றி அருமையாக இருக்கல கோலம் பொங்கல் மூடி கோலம்லாம் இருக்கா வெளியில் இப்போ நம்ம என்ன பண்ணணும் போய் சாமிக்கு இலையெல்லாம் ரெடி பண்ணுவோம் சக்கரை பொங்கலுக்கு எல்லாம் போய் ரெடி பண்ணுவோம் நைஸ் சூப்பர் ரெண்டு பொங்கலும் அடுப்படிலாம் இருக்காங்க தெரியுதா வெண்பொங்கலும் சக்கரை பொங்கலும் ரெட்டையர்கள் மாதிரி சூப்பராக இருக்காங்களா வெண்பொங்கலும் சக்கரை பொங்கலும் அருமை அருமை வாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பொங்கலை தைப்பொங்கலை வரவேற்போம் அடுப்பில் கோலமிட்டு அருமையாக அருமையாக சர்க்கரை பொங்கலுக்குள்ள பொங்கல் பானையில் கோலம் போட்டிருக்கு மஞ்சள்லாம் கட்டியிருக்கு பால் இருந்தால் ரெடியாக இருக்குது பால் வெரி குட் அடுத்தது வெண்பொங்கலுக்கான பானை வெரி குட் எல்லோரும் வாங்க அப்போத்தான் வீட்டுக்கு பொங்கல் வைக்கிறேன் நல்லா பார்க்க வாங்க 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 நல்லா வாங்க நல்லா பால் ஊற்றிட்டோமா பால் நிறைய ஊற்றிட்டோம் இப்போது அரிசி களைஞ்ச தண்ணி ஊற்றுறோம் அரிசி களைஞ்சி தண்ணி ஊற்றுவோமா வெரி குட் வெரி நைஸ் இப்போ டக்குன்னு என்ன ஆகும் விரட்டுன்னு பால் ஒரு ரெண்டே நிமிஷம் கரெக்டாக பன்னெண்டு இருபது பன்னெண்டுக்கு தானே பொங்கல் பிறக்குது நாங்கள் இது அருமையான ஒரு தருணம் பாருங்கள் திரிதா பால் உள்ள ஆ தெரியுதா வெரி குட் வெரி நைஸ் சூப்பர் தண்ணி நிறைய ஊற்றுவோம் வெரி குட் வெரி குட் வெரி குட் சூப்பர் இல்லை ஆ சூப்பர் நைஸ் ரெண்டு பேரும் தெரியுறாங்களா பெண் பொங்கல் காரர்களும் சர்க்கரை பொங்கல் தெரியுறாங்களா வெரி குட் ம் இப்போ அரிசி நல்லா கிளஞ்சி தண்ணியை வடிகட்டி வச்சுருக்கோம் அப்புறம் பொங்கலுக்கு போட பாசி பருப்பெல்லாம் சர்க்கரை பொங்கலுக்கு போட பாசி பருப்பெல்லாம் ரெடியாக எடுத்து வச்சுருக்கோம் ஓகேவா அப்புறம் முந்திரி திராட்சை எல்லாம் தாளித்து நெய் மணக்க மணக்க ஏலக்காய் பொடி எல்லாம் போட்டு ரெடியாக வச்சுருக்கோமா வெரி நைஸ் அருமை அற்புதம் பொங்கல் பானை பொங்கலோ பொங்கல் தைப்பொங்கல் வருக வருக சுக்லா வரதரம் விஷ்ணம் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயே சர்வ விக்னோபாந்தையே அருமையாக இருப்பாருங்க பொங்கலுக்கு எல்லாம் ரெடியாகிருக்காங்க பனங்கிழங்கு கிழங்கு கரும்பு அப்புறம் பரங்கிக்காய் பொரியல் அப்புறம் வாழைக்காய் பொரியல் சக்கரைவள்ளிக்கிழங்கு எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு அப்புறம் பொங்கல் மேலே வைக்க நெய் சக்கரை எல்லாம் ரெடியாக இருக்கா விளக்கு ட்ரை கட்டி ரெடியாக இருக்கா பொங்கல் அப்புறம் இலை அப்புறம் வாழைப்பழம் தேங்காய் உடைச்சு வைக்கணும் சாமிக்கு வெத்தலை பாக்கு எடுத்து வைக்கணும் எல்லாம் வெளியே வெரி குட் வெரி நைஸ் இல்லை வாங்க அப்பத்தா வீட்டுக்கு பொங்கல் கும்பிடா வாங்க ஆ வெரி நைஸ் இல்லை எவ்வளோ பெரிய வாழை இலை மாதிரி வெத்தலை பார்க்க ஆ மஞ்சள் கொத்து நாளைக்கு இது மாட்டு பொங்கலுக்கு ஆ அப்புறம் ஆவாரம் பூ கன்று புழப்பூ அப்புறம் எல்லாம் இருக்கேன் வெரி நைஸ் அற்புதம் இல்லை வாங்க பொங்கலோ பொங்கல் வாங்க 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 அப்பத்தா வீட்டுக்கு எல்லாரும் பொங்கல் சாப்பிட வாங்க கரெக்டாக நம்ம எல்லாரும் நகரத்தார் இதில் சொன்ன மாதிரி பன்னெண்டு இருபதுக்கு அழகை போல் பொங்கல் வச்சு விளக்கிடுற செட்டி எல்லாத்துக்குள்ளே வைக்கிற ஜாமாங்க சமைச்ச பொருள்கள் எல்லாம் இருக்குது அருமையாக வெண்பொங்கல் வெண்ண மாதிரி ரெடியாகிருக்காங்க சூப்பராக பாருங்கள் அதே மாதிரி சக்கரை பொங்கலும் சூப்பராக ரெடியாகிருக்காங்க வெரி நைஸில் சக்கரை பொங்கலும் வெண்பொங்கலும் ஆ எங்கள் அப்பத்தா வீட்டுக்கு சாப்பிட வாங்க சுவாமிக்கு நம்ம வலது பக்கம் அந்த பக்கம் பார்த்தா சுவாமிக்கு அந்த பக்கம் வலது பக்கம் நமக்கு இந்த பக்கம் பார்த்தா சுவாமி எல் எதுசையில்தானே சுவாமி இருக்காரு சுவாமிக்கு நம்ம வந்து இந்த காய்கறியெல்லாம் வைப்போமா வச்சுட்டு அப்புறம் நம்ம சக்கரை பொங்கல்லாம் வைப்போம் ஓகேவா இது என்னது சொல்லுங்க பரங்கிக்காய் பொரியல் நாளும் எல்லாருக்கும் என்ன பரங்கிக்கா தான் நாட்டுக்காயில் மெயினான காய் வந்து பரங்கிக்காய் தான் ஓகேவா வாங்க அப்போதான் கூட வந்து வெஜ்ஜ நட்டெல்லாம் எடுத்து வைக்க வாங்க ஆ அதுக்கு தானே பேரம்பேத்தி புல்லை குட்டி அடுமையான பாருங்கள் முழு இவ்வளோ பெரிய மதகுப்பட்டி மதகுப்பட்டி என்ன கத்திரிக்காய் வருங்க எப்படி இருக்குல்ல சூப்பராக இருக்கா வெறும் மேஸில் என்ன கத்திரிக்காய் அதனால பெரிய பெரிய கத்திரிக்காய் ஆ சுவாமிக்கு வைப்போம் சுவாமிக்கு அருமையான எண்ணெயில் வதக்குன எண்ணெய் கத்திரிக்காய் நல்லா இருக்கா வாங்க வெளிநாட்டு பிள்ளைங்க அம்மானு சாப்பாடுக்கு ஆசைப்படுற பிள்ளைங்க புரியப்படுற பிள்ளைங்க எல்லோரும் வாங்க அப்பத்தா வீட்டுக்கு வாங்க எண்ணெய் கத்திரிக்காயை கத்திரிக்காயை கரண்டியை பிடிச்சி மூக்கிற அளவுக்கு கத்திரிக்காய் எம்பிட்டு பெருசு பாருங்கள் லட்டு மாதிரி இருக்கா கத்திரிக்காய் எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு வெரி நைஸ் இல்லை அப்புறம் பறையங்காய் வச்சோம் இப்போ அடுத்து வாழைக்கா வைக்கிறேன் அப்பத்தாவுக்கு ஏழு வயசுலேருந்து அம்மா வீட்டில் எப்படியோ அடுத்து மாமியார் வீட்டில் எல்லாம் பாரம்பரியம் டெடி ட்ரெஸ்ஸில் தான் இப்போ இன்னும் இன்னொன்று என்ன சேர்ந்துருக்கு அப்பத்தாவுக்கு அருமையாக அப்பத்தா அன்புடன் சேனல் இது இறைவன் கொடுத்தது தானே கடவுள் கொடுத்தது தான் எதுவுமே நம்ம அந்த இதை வந்து நம்ம யூஸ்ஃபுல்லாக பயன்படுத்தணும் எதுவுமே இருப்பாருங்க வாழைக்காய் கத்திரிக்காய் தேங்காய் தண்ணி நெய் ம் அடுத்தது என்ன அருமையான கிழங்கு மதகுப்பட்டி கிழங்கு இல்லை ரொம்ப நல்லா இருப்பாருங்க அருமையாக இருக்கா இதில் என்ன ஒரு ச அருமையானது நம்ம யாரை நினைக்கணும் வள்ளுவர் அவர் டெய்லி தண்ணியும் ஊசியும் கொண்டு வந்து வைக்க சொல்லுவாராம் வழியில் அந்தம்மா வாசுகம்மா இன்றைக்காவது சாப்பாடை சிந்துனாங்கன்னா அதை நினச்சிட்டு இந்த அன்னத்தை இது பண்ணுறதுக்காக ஆனால் வாசுகி அம்மா ரொம்ப பதிவிறதே அவங்க கடைசி வரைக்கும் சாப்பாடு பரிமாறையில் சிந்தவே இல்லையாம் பார்த்தீங்களா இப்போ வெஞ்ச வச்சாச்சா பறங்கிக்காய் வாழைக்காய் கிழங்கு எண்ணெய் கத்திரிக்காய் ஆ எல்லாம் வச்சாச்சு ம் அடுத்து நம்ம சாதம் பருப்பு நெய் எல்லாம் வைக்க வேண்டியதுதான் ஆ அருமையாக இருப்பாங்க நம்ம என்ன பண்ணியிருப்போம் சின்ன பிள்ளையில் மருமகளாக வந்தப்போ அம்மாவா இருந்தப்போ நின்றுக்கிட்டு பரிமாறி இருப்போம் இப்போ நமக்கு என்ன ஆகுது நமக்கு வயசு வயசாகதில்ல அதனால் என்ன பண்ணுறோம் ஆயா அப்பத்தா பாட்டி ஐட்டம்ல அதனால் உட்காந்துக்கிட்டே சாப்பாடை வந்து பரிமாறும் ஆ பார்த்தீங்களா நல்லா இருக்கா சொல்லுங்கள் சக்கரை பொங்கல் சக்கரை பொங்கல் சக்கரை பொங்கல்னால் எல்லோரும் மண்டை வெள்ளம் அச்சு வெள்ளம் தானே போடுவாங்க இது இன்றைக்கி அப்போ தான் சர்க்கரை பொங்கலுக்கு சர்க்கரையே போட்டிருக்கேன் ட்ரெடிஷ்னல் தானே எதுவுமே ட்ரெடிஷல் தான் அதுவும் நாட்டு சர்க்கரை வந்து அவ்வளவு நல்லது உடம்புக்கு வந்து நாட்டு சர்க்கரை வந்து அவ்வளவு நல்லது அதனால் வெள்ளம் அதெல்லாம் போடாமல் அதனால தான் சர்க்கரை போட்டதுனால அது சர்க்கரை பொங்கல் ஆ தெரியுதா பாருங்கள் சர்க்கரை பொங்கல் எல்லாம் தெரியுதா வெரி நைஸ் அடுத்தது நமக்கே குளித்தான வெண்பொங்கல் வெண்பொங்கல் அப்படியே வெண்ண மாதிரி இருக்கும் சாப்பிட்டாலே ருச்சி தான் என்ன பண்ணுவாங்க செட்டியை வீட்டில் பாங்காய் வைக்கிறேன்னு தண்ணியை தொட்டி ரவுண்டெல்லாம் பண்ணுவாங்க செட்டியை வீட்டில் இது அப்பத்தாவுக்கு அப்படியே வந்துடும் வெற்றியிலே வந்துடும் சா சாப்பிட்டோன்னு வச்சுக்கோங்க அப்படியே கடை கடை கட கடைன்னு ஜீரணமே மெல்லவே வேண்டாம் வெறுன்னு உள்ளே போயிடுவார் வாய்க்குள்ள நம்ம எதையுமே வந்து விட்டுறாமல் எல்லாத்தையும் நல்லா பாங்க நம்ம ஒவ்வொரு சாமிக்கும் நம்ம நைட்டு பிள்ளையாரப்போ நம்ம ப இதாக படைக்கிறப்ப நம்ம இது பண்ணுவோம்ல அது மாதிரி நினச்சிக்கிட்டு ரொம்ப கரெக்டாக எல்லாத்தையும் செய்யணும் ம் இருக்கா பாருங்க இப்போ என்ன பண்ணணும் எல்லாத்துலேயும் பருப்பு நெய் விடணும் ம் எல்லாத்துக்கும் பருப்பு நெய் விடணும் ம் அந்த பருப்பு நெய் நல்லா பசிறு பருப்பு அதில் ஒரு துளி வெள்ளைப்பூடு ரெண்டு சீரகம் ரெண்டு ஒரு வரம்பிளகாய் கிள்ளி போட்டு அதை நல்ல உப்பு திரோண்டு போட்டு நல்லா மசிச்சு விட்டு வெந்திருச்சுன்னு வச்சுக்கங்க சூப்பராக இருக்கும் சாப்பிடையில அப்படியே வெண்ணை மாதிரி சாப்பாடு நல்லா போகும் நிறைய நாய்ஸ் இல்லை இப்போ என்ன பண்ணணும் அதுக்கு எல்லாத்துக்கும் நம்ம சக்கரை வைக்கணும் எல்லாத்துலேயும் எங்கள் அப்பாத்தா அப்படி தான் செய்வாங்க எங்கள் ஆயா அப்படிதான் செய்வாங்க எங்கள் அம்மா அப்படி தான் செய்வாங்க எங்கள் மாமியார் அப்படி தான் செய்வாங்க என்னோடய மருமகள் என்னோடய மக என்னோட சம்மந்தி எல்லோருமே அப்படி தான் எல்லோரும் செட்டி நாடுனாலே பாரம்பரியம் அருமையாக இருப்பாருங்க நல்லா இருக்கா எல்லாத்துலேயும் வைக்கணும் நம்ம தாரபட்சம் எல்லாமே எல்லோருக்கும் ஒரே மாதிரி வைக்கணும் இப்போ என்ன பண்ணணும் கரெக்டாக நெய் விடணும் எல்லாத்துலேயும் நெய் ரொம்ப முக்கியம் இல்லை நெய் பருப்பு நெய் எவ்வளோன்னு பார்க்கையில் அழகாக இருப்பாருங்க சிட்டு சிட்டு அழகான சிங்காரமா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பொங்கலே வருக வருக வீடு கட்டணுமா வெளிநாடு போகணுமா புள்ள புறக்கணுமா கல்யாணம் வரணுமா ஆரோக்கியம் நிம்மதி எல்லாமே வரணுமே அருமையான செட்டு நாடு அழகான பொங்கல் தேங்காய் தண்ணி தேங்காய் தண்ணி அருமை அருமை அற்புதமே அழகோ அழகு அழகோ அழகு அற்புதமே அருமை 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 இப்போ விளக்கிட்டுற சட்டிக்குள்ளே நம்ம எல்லாம் எடுத்து வைப்போம் சாமி கற்பூரம் காமிச்சிட்டு காலு பொங்கலே பொங்கல் வருக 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 தை பொங்கலே வருக வரு எங்கள் ஐயாவும் இப்படி தான் வைப்பாங்க எங்கள் வீட்டில் எங்கள் அப்பாவும் இப்படி தான் எல்லாமே நம்ம எங்கள் வீட்டில் அவங்களும் அப்படி தான் இப்போ எல்லாமே வைப்போம் விளக்கட்ர்த்திக்குள்ளே நம்ம தேங்காய் மூடி கண்ணு மூடி வைக்கணும் சாமிக்கு எல்லாம் அழகாக இருக்கா இப்போமா அப்புறம் சக்கரைவெளி கிழங்கு சக்கரவள்ளிக்கிழங்கு வைப்போமா விளக்கட்ர்த்திக்குள்ளே வச்சுருவோம் அப்புறம் வாழைப்பழம் வாழைப்பழம் வைக்கணும்ல சாமிக்கு வாழைப்பழம் அப்புறம் வெத்தலை பார்க்க வைக்கணும்ல சுவாமிக்கு பாருங்கள் ரொம்ப இவ்வளோ பெரிய வெத்தலை இல்லை வெற்றலை இதுலேயே ஒரு மங்காளகாரம் தானே அவத்தாவிட்டு செடியில் முளைச்ச வெற்றலை ரொம்ப எல்லாேருக்கும் பாருங்க வெரி குட் வெரி நைஸ் அப்புறம் என்ன வைக்கணும் ஆ வெரி நைஸ் தீபத்தை மட்டும் தான் ஆ தெரியலையே தீபம் மட்டும் ஆ மணி மணி எதாவது சொல்லுங்கள் பொங்கலுக்கு எந்த கருத்தினை போதும் அப்போ தான் நைவேத்தியம் பண்ணியாச்சு சுவாமிக்கு வாங்க ஆளுக்கு ஒரு அலையாக எடுத்துக்கோங்க வெளிநாட்டில் இருக்க பிள்ளைங்க இங்கே சப்ஸ்கிரைப் பண்ண பிள்ளைங்க பார்க்குறவங்க எல்லாேருக்கும் என்னென்ன வேணுமோ அப்படின்ட்டு நினச்சி பாருங்கள் நிச்சயம் வாழ்க்கையில் நிம்மதி வரும் ம் ஓகேவா விலக்கட்டு சட்டிக்குள்ளே நீ பணம் கிழங்கு வைப்போம் ம் வெரி குட் வெரி நைஸ்